மனிதர்கள் அப்படின்னு இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமே உறக்கம், அதாவது ஓய்வு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்.
தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிம்மதியாக ரொம்ப நேரம் நைட்டு இரவு ஃபுல்லாக நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கான டிப்ஸ் ஏதாவது தர முடியுமா மேம் நீங்கள்?
ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கும் பொழுது நர்வு, அதாவது நரம்பை வந்து பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்று காமனாக வருது.
ம்.
ஆனால் பாடி ஹீட்னால ஒரு சிலருக்கு வந்துட்டு தூக்கம் வந்து சரியா வரல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சிலருக்கு எண்ணெய் குளியல் அப்படின்னா என்ன எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறதே தெரியாத இருக்கும். அதுக்கு பெஸ்ட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அதை விட பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஆலோவேரா கற்றாழை இருக்குல்ல, அதனுடைய தோல்ஸை வந்து நல்லா பீல் பண்ணிட்டு அந்த உள்ள பல்ப் இருக்கும்ல, அதை வந்துட்டு
ம். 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 நைட்டு வந்து நீங்கள் எவ்வளோதான் நேரம் தூங்கினாலும் இந்த பகல் நேரங்களில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour தூங்குற ஸ்லீப் வந்து ரொம்ப டீப் ஸ்லீப்பாக இருக்குது. அந்த மாதிரி பகலில் தூங்கலாமா?
பகல்ல வந்து நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட பாடியில உள்ள சூடு அப்படிங்கிறது வெளியில உள்ள டெம்பரேச்சரோட சேர்ந்து அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் ஒன் ஆஃப் the ஒரு ஹாப்பி ஹார்மோன்.
ம். ம்.
அதுதான் நம்மளை வந்து பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணி தூங்க வைக்கக்கூடியது.
இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறை மக்கள் பார்த்தீங்கன்னா யங் பீப்புள் வந்து இன்சோம்னியா அப்படின்னு ஒரு பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க.
இன்சோம்னியா அப்படிங்கிறது என்னன்னா, அந்த திரிபலாவை ஒரு 5 கிராம் அந்த மாதிரி எடுத்து ஒரு 30 ml தண்ணியில வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பசை மாதிரி நம்ம கலக்கிக்கணும்.
ம்.
இல்லை அப்படின்னா ஒரு பர்சனுக்கு டயபெட்டிஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதை தொடர்ந்து ஹைப்பர் டென்ஷன் வரும்.
ம்.
அதை தொடர்ந்து நல்ல தூக்கம் வர்றதுக்கு நம்ம சித்தர்கள் வந்து என்ன மாதிரியான படுக்கை முறையை பயன்படுத்தணும், ப்ளஸ் வந்துட்டு என்ன திசையில வந்து படுத்தா நல்ல உறக்கமும் எந்த விதமான நோயும் இல்லாம நம்ம தூங்கலாம் அப்படிங்கறத முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ.
படுக்கை, அதாவது நம்ம எந்த மாதிரியான பொசிஷன்ல வந்து படுக்கணும் அப்படின்னா.
Doctor interview channel views எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். நம்ம doctor interview சேனலில் வந்து மக்களுக்கு உபயோகமாக இருக்க மாதிரி நிறைய மருத்துவ குறிப்புகள் பேசிட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தூக்கம் சரியாக வராமல் கஷ்டப்படுற மக்களுக்காக தூக்கம் சரியாக வராமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன, அதை எப்படிலாம் நம்ம சரி செஞ்சு நல்ல ஆழ்ந்த நிம்மதியான உறக்கம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இதற்காக நம்ம கூட இந்த வீடியோவில் இணைஞ்சிருக்கிறாங்க சித்த மருத்துவர் சிந்து. Chennai Mogappair East இல் Siddha 365 health care clinic வச்சிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலில் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மருத்துவர்கள் எங்களுடைய WhatsApp நம்பரை நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். டாக்டர் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேம், பொதுவாக வந்து ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் தூக்கம் அவசியம்? ஒருவேளை அந்த நேரம் சரியான நேரம் தூங்க முடியல அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகளை மக்கள் சந்திப்பாங்க?
மனிதர்கள் அப்படின்னு இல்லை, எல்லா உயிரினங்களுக்குமே உறக்கம், அதாவது ஓய்வு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா இப்போ பகல் நேரங்களை மரங்களை நம்ம பார்த்துருப்போம், அதனுடைய இலைகளை எப்படி விரிச்சு வேலை செய்யும். அதே இரவு நேரங்கள்ல அந்த இலைகள் வந்து சுருங்கி அதனுடைய வேலையை வந்து முடிச்சு அது வந்து ஓய்வு நிலையில இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளுமே வேலை செய்யும் பொழுது அதுக்கு ஓய்வு அப்படிங்கிறது ஒண்ணு அவசியம். அந்த உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுத்தாதான் அது அடுத்த வேலையை செய்வதற்கான பலமே அதுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் உறங்குவதற்கு அந்த குறிப்பிட்ட கால அவகாசம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே காமனா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். இப்ப பிறந்த குழந்தைகளா இருக்கட்டும், அவங்களோட தூக்கம் 12 மணி நேரம் 12 hours அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும். இதுவே 5ல இருந்து 15 வயசு ஸ்கூல் போற குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு 8 to 10 hours ஓட ஸ்லீப் வந்து கண்டிப்பா வேணும். அதுவே 15ல இருந்து 30 வயசு வேலைக்கு போற பர்சன்ஸ் அவங்க கண்டிப்பா மேக்சிமம் 7 hours கிட்ட தூங்கணும், சரிங்களா?
ம் ம்
இதுவே 30ல இருந்து 60 வயசு அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பா வந்துட்டு ஒரு 6 மணி நேரம் அவங்களோட தூக்கங்கிறது கண்டிப்பா அவசியமா இருக்கும் சார்.
சரி மேம், இப்போ நம்மள மாதிரி இருக்கக்கூடியவங்க ஒரு 7 மணி நேரம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தூங்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் மாறி போச்சு. லேட் நைட் ரொம்ப நேரம் இருக்கிறது, காலையில் ரொம்ப நேரம் தூங்குறது, சரியான தூக்கம் குறைஞ்சது 4 மணி நேரம் 3 மணி நேரம் தூங்குறவங்களாம் எனக்கே நிறைய பேர் தெரியும். அந்த மாதிரி வாழ்க்கை மாறிட்டு இருக்குது. சில பேர் தூக்கம் வர்றதில்லை, தூங்கணும்னு நினச்சா கூட தூங்க முடியல. அந்த மாதிரி தூக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிம்மதியாக ரொம்ப நேரம் நைட் இரவு ஃபுல்லாக நல்லா நிம்மதியாக தூங்குறதுக்கான டிப்ஸ் ஏதாவது தர முடியுமா மேம்? நீங்கள் ஒரு சித்த மருத்துவராக நீங்கள் என்னென்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்கள் எங்களுக்கு.
ஷூர் சார், கண்டிப்பா வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது எல்லா பர்சன்ஸ்க்கும் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல கண்டிப்பா மாறிடுச்சு. இது குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அவங்களோட உணவு ஹேபிட் அப்படிங்கிறது ஒண்ணு மெயின்.
ம்
அதை வந்து மாற்றும் பொழுது தூக்கத்தை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம். இப்போ இரவுல நம்ம தூங்கும் பொழுது ரொம்ப ஹெவியான ஃபுட்ஸ் எடுக்காம எளிதில் டைஜஷன் ஆகக்கூடிய இட்லி அந்த மாதிரியான ஃபுட்ஸ் வந்து எடுக்கும் பொழுது கொஞ்சம் அவங்களுக்கு தூக்கம் பெட்டரா வரும், டைஜஷன் ப்ராப்பரா இருக்கும்போது. இது இல்லாம கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிராம்பு, பூண்டு, சீரகம் இந்த மாதிரியான ஐட்டம் வந்து ஃபுட்டில் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அவங்களுக்கு இன்னுமே ஸ்லீப் பேட்டர்ன் வந்து நல்லா பெட்டரா இருக்கும்.
ம் இல்லை, இது ஆட் பண்ணணுமா?
ஆட் பண்ணலாம், இரவு உணவுகளில் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஓ.
இது இல்லாம முக்கியமா சித்தால வந்துட்டு பாத்தீங்கன்னா காமனா வந்துட்டு இந்த ஜாதிக்காய் ப்ளஸ் வந்துட்டு கசகசா, ஏலக்காய் இந்த மாதிரியான இந்த 3 பொருளையுமே நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு பாலில் அந்த மாதிரி நைட்டு பெட் டைம் போகும்பொழுது கலந்து சாப்பிடும்பொழுது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க எல்லாருமே காமனாக எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது காமனாக நல்ல ஒரு இடையில வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு தூக்கம் வரும்.
இது சம்மந்தமாக எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தகவல் சொல்லிருங்களா மேம்? இது மூணுமே சேர்த்து எடுக்கணுமா?
ஆமாம் சார்.
எந்தெந்த அளவு எடுக்கணும்?
ஜாதிக்காய் அப்படின்னு வந்து பார்த்தா ஒரு 4 அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ
கசகசாங்கிறது ஒரு 2 ஸ்பூன் அதுவே போதுமானது. ப்ளஸ் வந்து ஏலக்காய் அப்படிங்கிறது ஒரு அரோமேட்டிக்கா, அதுக்காக வந்துட்டு ஒரு 3 ஏலக்காய் அந்த மாதிரி சேர்ந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுட்டு டெய்லி நைட்டு தூங்கும்பொழுது 1 ஸ்பூன், அதாவது ஒரு டம்ளர் பாலில் கலந்து சாப்பிட்டாலே தூக்கம் அப்படிங்கிறது நல்ல ப்ராப்பராக இருக்கும்.
சரி. ம்
இது இல்லாம நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு தெரிஞ்சது ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம், அமுக்குரா கிழங்கு.
ம்.
அமுக்குரா கிழங்கு சூர்ணம் அப்படிங்கிறது காமனா எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
ஆமாம்.
இப்போ ஒரு சிலர்ஸ் வந்துட்டு ஸ்லீப்பிங்காக பில்ஸ் எல்லாமே எடுக்கிற பர்சன்ஸ்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் எடுக்கும் பொழுது நர்வு, அதாவது நரம்பை வந்து பாதிப்பு அப்படிங்கிறது ஒன்று காமனா வருது.
ம்.
ஆனா இந்த அமுக்குரா கிழங்கு அப்படிங்கிறது அதுக்கு ஆப்போசிட்டா வேலை செய்யும். அந்த நரம்பை பலப்படுத்தக்கூடியது, தூக்கமும் கொடுக்கும், நரம்பையும் பலப்படுத்தக்கூடியது.
தூக்கமும் கொடுக்குது, நரம்பையும் பலப்படுத்துது. சரி.
அதனால இந்த அமுக்குரா கிழங்கு அப்படிங்கிறத சூர்ணம் வந்து நார்மலா எல்லா siddha மெடிக்கல்ஸ்லுமே கிடைக்கும்.
ம்.
அதை வாங்கிட்டு வந்து டெய்லி நைட் ஒரு 5 கிராம்ஸ் அந்த மாதிரி எடுத்து பால்ல கலந்து சாப்பிடும் பொழுதே நல்ல ஒரு தூக்கம், அதாவது நம்மளுக்கு நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்த மாதிரி ரொம்பவே வந்துட்டு டீப் ஸ்லீப் நல்லாவே ஈஸியா அது வந்துட்டு உங்களுக்கு கொண்டு போகும்.
ம். அது தொடர்ந்து சாப்பிடலாமா மேம்?
தொடர்ந்து சாப்பிடலாம், அதனால எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது.
இந்த அமுக்கரா பார்த்தீங்கன்னா மேம், அஸ்வகந்தா அரிஷ்டமாகவும் கிடைக்குது இல்லையா? அந்த அரிஷ்டம் பாட்டிலில் இருக்குது, அதை வாங்கி குடிக்கலாமா? இந்த பவுடர் பெஸ்ட்டா இல்லை அரிஷ்டம் பெஸ்ட்டா?
அஸ்வகந்தா அரிஷ்டம் அதை விட பவுடர் வந்து பெஸ்ட்.
ஓ, ஓகே ஓகே.
சரிங்களா? அதுல வந்துட்டு அஸ்வகந்தா, சர்க்கரை அது எல்லாமே வந்துட்டு சேர்ந்து கிடைக்கும்.
ஆ.
அது எடுக்கும்பொழுது பிளைனா எடுக்கும்பொழுது நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இருக்கும். இது இல்லாம பாடி ஹீட்னால ஒரு சிலருக்கு வந்துட்டு தூக்கம் வந்து சரியா வரல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்துட்டு பெஸ்டா சித்தால வந்து நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஒரு சிலருக்கு எண்ணெய் குளியல் அப்படின்னா என்ன எண்ணெய் எடுக்கிறது அப்படிங்கிறதே தெரியாத இருக்கும்.
ம்.
அதுக்கு பெஸ்ட் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அதை விட பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா பசு நெய் அது வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
சரிங்களா?
ம். பசு நெய் எப்படி பயன்படுத்தணும்?
அது பசுநெய் அப்படிங்கிறத சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு 30 கிராம்ஸ் அந்த மாதிரி எடுத்து நல்லா வந்துட்டு உருக்கிக்கணும். உருக்கி அதை கூலன் பண்ணி தலையில நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி ஊற வச்சு சாதாரண ஒரு மெதமான தண்ணியில வந்து வச்சு குளிச்சாலே அது பெட்டரா இருக்கும்.
ம். ம்.
அது எண்ணெய்க்கு பதிலாக பசுநெய் அதுவுமே வந்து பயன்படுத்தலாம்.
எண்ணெய்க்கு பதிலாக இந்த நெய் அவ்வளோதான். இது வந்து எண்ணெய் குளியல் வந்து எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை எடுக்கணும்? ஆ.
எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது வாரத்துல 2 டைம் எடுத்தாலே போதுமானதா இருக்கும். நம்ம எண்ணெய் குளியல் காமனா எடுக்கும் பொழுது நம்மளோட பாடி ஹீட் வந்து நல்லா குறையும்.
சரி. ம்.
அது மட்டும் இல்லாம நம்ம கண்களுக்கு நல்ல குளிர்ச்சி இருக்கும்.
ம்.
தோல் சுருக்கங்களா இருக்கட்டும், தோல் வந்து நல்ல ஒரு மென்மை தன்மை அடையும். அப்படி அடையும் போது நமக்கு வந்துட்டு பாடியே ரொம்பவே ரிலாக்ஸா ஃபீல் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உருவாகக்கூடிய ஒண்ணா இருக்கு. இது மட்டும் இல்லாம எண்ணெய் குளியல் அந்த மாதிரி இல்லாம நம்ம வீட்டுல கிடைக்கக்கூடிய ஆலோவேரா கற்றாழை இருக்குல்ல, அதனுடைய தோல்ஸை வந்து நல்லா பீல் பண்ணிட்டு அந்த உள்ள பல்ப் இருக்கும்ல, அதை வந்துட்டு நல்லெண்ணெயில காய்ச்சி வாரத்துல ஒரு 2 டைம் அந்த மாதிரி எடுத்து தலையில தேய்ச்சி குளிச்சாலுமே நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வர்றதுக்கு நிறைய பேருக்கு அந்த நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு.
ம். ம். சரி மேம், அதை ப்ரிப்பேர் பண்ணுறது எங்களுக்கு தெளிவாக சொல்லிடுங்களேன். அதை பொதுவாக வந்து கற்றாழைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல்லை வெளியே எடுத்தோம்னா 7 தடவை கழுவணும் அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லையா?
ஆமா சார்.
இது தலையில தேய்ச்சி பயன்படுத்துறதுக்கு அந்த மாதிரி கழுவணுமா?
எதுனாலுமே 7 தடவை வாஷ் பண்ணிட்டு அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துட்டு, தோலை வந்துட்டு சீவிட்டு பல்ப் மட்டும் எடுத்து ஒரு 7 டைம் வாட்டர்ல போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி அதை கண்டெய்னர்ல கூட நீங்க பேக் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆ ஆ
அதை வந்து வாரத்துல ஒரு 2 டைம் தலையில தேய்ச்சி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு நீங்க ஆஸ் யூஷுவல் வந்துட்டு ஆயில் பாத் எடுக்கிற மாதிரி ப்ரொசீஜர்ல எடுத்துக்கலாம்.
ஓகே, சரி மேம். ஓகே
இதுவுமே வந்துட்டு நல்ல தூக்கம் வர்றதுக்கு ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டாகவும் இருக்கு.
மேம், அடுத்ததாக நைட்டு வந்து நீங்கள் எவ்வளோதான் நேரம் தூங்கினாலும் இந்த பகல் நேரங்களில் ஒரு half an hour 1 hour தூங்குற ஸ்லீப் வந்து ரொம்ப டீப் ஸ்லீப்பாக இருக்குது. அந்த மாதிரி பகலில் தூங்கலாமா? பகலில் தூங்குறதுனால எதுவும் பிரச்சனைகள் வருமா? சில பேர் வந்து பகலில் தூங்குனா வெயிட் ஜாஸ்தியாயிருவோம், அந்த மாதிரி வேற நோய்கள் வரும் அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதானா? பகலில் தூங்கலாமா வேண்டாமா?
பகல்ல வந்து நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட பாடியில உள்ள சூடு அப்படிங்கிறது வெளியில உள்ள டெம்பரேச்சரோட சேர்ந்து நம்ம பாடி ஹீட்டை இன்னுமே அதிகப்படுத்தும்.
ம்
அதுவே இரவு நேரங்களை நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட பாடி ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் ஆகும். அதுவே பகல் நேரத்துல நீங்க தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களோட பாடி வந்து ஒரு ரிலாக்ஸ் ஃபீலே இருக்காது. கொஞ்சம் முகம் வந்து ரொம்ப வீக்கமா இருக்கும், ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்துட்டு இரவு நேரத்துல தூங்குற மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து பகல்ல வந்து இருக்காது. அதனால பகல்ல வந்து தூங்குறத மோஸ்ட்லி வந்துட்டு அவாய்ட் பண்றது நல்லது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகல்ல வந்து நம்ம தூங்கும்பொழுது, அதாவது நம்ம பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறதுல மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் அது வந்து செக்ரீட் ஆகாது. அதுவே அது இரவு நேரங்கள்ல மட்டும்தான் அந்த ஹார்மோன் வந்து செக்ரீட் ஆகும். அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் ஒன் ஆஃப் the ஒரு ஹாப்பி ஹார்மோன்.
ம்
அதுதான் நம்மளை வந்து பாடியை வந்து ரிலாக்ஸ் பண்ணி தூங்க வைக்கக்கூடியது. நம்மளோட பாடியில உள்ள எல்லா சர்க்குலேஷன்ஸையும் அதுதான் வந்துட்டு ரெகுலேட் பண்ணும். நம்ம வந்து தூங்கும் பொழுது அது கரெக்டாக ரெகுலேட் ஆகும்பொழுது தான் நம்ம மார்னிங் வந்து எந்திரிக்கும் போது ஒரு ஃப்ரெஷ்னஸை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஓகே, நம்ம பாடி எல்லாமே ரெஸ்ட்லேருந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும், ஒரு ஆக்டிவ்னஸ் வந்து நமக்கு வந்து கிரியேட் ஆகும்.
ம்
One of the main reason அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் அது பகல்ல செக்ரீட் ஆகாது. ஒன் ஆஃப் the பர்சன்ஸை நம்ம பகல்லே வந்து தூங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஏன்னா வந்துட்டு ஒரு சில டைம், அதாவது நம்மளோட காலங்களுக்கு ஏற்ற மாதிரி, இதுவே கோடை காலம் அப்படிங்கிறப்போ நம்மளோட பகல் பொழுது நீண்டு இருக்கும், இரவு பொழுது குறுகி இருக்கும். அந்த டைம்ல பகல் பொழுதுல நம்ம தூக்கம் வந்து எடுத்துக்கலாம். அதுவுமே ஒரு 30ல இருந்து 60 நிமிஷம்.
ம்
அதுக்கு மேல நம்ம தூங்கும்பொழுது இரவு நித்திரை அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து அஃபெக்ட் ஆகும். இன்னும் ஒரு சில பர்சன்ஸ் வந்து ரொம்பவே ஹெக்டிக்கா ஒர்க் பண்றவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களோட ஸ்லீப் பேட்டர்னே நைட் ஒர்க், அதுக்கப்புறம் மார்னிங் அந்த மாதிரி இருக்கிறவங்க பகல்லையும் நம்ம தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி உள்ள பர்சன்ஸ் வந்துட்டு பகல்ல தூங்குறது அவங்களுக்கு ஒரு அவங்களோட ஹெல்த்துக்கு கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் தூங்கிக்கலாம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலை அவங்க எடுத்துக்கலாம். ஆனா மேக்சிமம் மார்னிங்ல வந்து அந்த நாப்பி ஸ்லீப்பா இருக்கட்டும், அதையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லது.
ம்
அதனால ஒரு சிலருக்கு இரவு தூக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா அஃபெக்ட் ஆகுது.
சரி மேம்.
ஓகே,
siddha மருத்துவம் இந்த பகல் தூக்கம் பற்றி ஏதாவது சொல்லுதா?
கண்டிப்பா சார். பகல் நித்திரை அப்படிங்கிறத வந்துட்டு எந்த காலங்கள்ல பண்ணலாம், எந்தெந்த காலங்கள்ல பண்ணக்கூடாது அப்படிங்கிறதே சித்தர்கள் வந்துட்டு அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காங்க.
ஆ.
அப்படி நம்ம பகல் நித்திரை பண்றோம் அப்படின்னாலே நம்மளோட உடல்ல வந்துட்டு எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும், எந்த அளவுக்கு நம்ம சோர்வாகும், எந்த அளவுக்கு மனதுல தடுமாற்றம் இருக்கும், நமக்கு எந்த மாதிரியான தோஷங்கள் வந்து வாதம், பித்தம், கபம் அதுல எது வந்து நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கறத சித்தர்கள் அப்பவே சொல்லியிருக்காங்க.
ம். ம். சரி மேம். இந்த வாத பித்தம் கபம் பற்றி பேசும் பொழுது இந்த மூன்று விதமான உடல் இருக்கக்கூடியவங்களில் தூக்கம் பாதிக்கப்படுறது ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இந்த வாத பித்தம் கபம் இருக்கிறவங்க யாருக்காவது அதிகமாக தூக்கம் பாதிக்கப்படுமா? அப்படிலாம் இருக்கா?
கண்டிப்பா சார். பகல்ல வந்து தூங்கும்பொழுது வாதம், அதாவது வாத நோய் உள்ளவங்களுக்கு கண்டிப்பா இன்னுமே வாதத்தை வந்து அதை அதிகப்படுத்தும்.
ஆ.
அதாவது பாடியில வந்து வெப்பத்தையும் அதிகப்படுத்தும், வாதத்தையும் அதிகப்படுத்தும்.
சரி
அதனால இந்த வாத டிசீஸ், அதாவது முட்டு வலி, கை கால் வலி அந்த மாதிரி உள்ள பர்சன்ஸ் வந்துட்டு பகல்ல வந்து நித்திரை எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுவே வயது முதிர்ந்தவங்களா இருந்தாங்கன்னா அவங்க ஒரு 30 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ரெஸ்டிங் ஃபேஸ்ல மட்டும் தான் இருக்கணுமே தவிர ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகக்கூடாது. போனாங்கன்னா இன்னுமே அதனுடைய நோய் நிலைகளை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள்.
சரி மேம். அடுத்தபடியாக இப்போ இருக்கக்கூடிய இளம் தலைமுறை மக்கள் பார்த்தீங்கன்னா யங் பீப்புள் வந்து இன்சோம்னியா அப்படின்னு ஒரு பிரச்சனை பற்றி பேசுகிறாங்க. எனக்கு இன்சோம்னியா இருக்குது, நான் வந்து சீக்கிரமாக தூங்க முடியாது என்னால், நான் நைட்டு 1 மணி 2 மணி 3 மணிக்கு இப்படிலாம் வரைக்கும் மொபைல் பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு இருக்கிறாங்க மக்கள். ஸோ இன்சோம்னியா அப்படிங்கக்கூடிய பிரச்சனை இருக்குதா இளைஞர்களுக்கு? குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட இருக்குதா? அந்த பிரச்சனை இருக்கிறவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
இன்சோம்னியா அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம படுக்கைக்கு போயுமே நமக்கு தூக்கமே வரல அப்படிங்கிறதா insomnia.
ஆ.
No absence of sleep.
சரி.
சரிங்களா?
நான் தூங்க முயற்சி பண்ணுறேன், தூக்கம் வரவே இல்லை.
தூங்க முயற்சியே பண்ணாலும் நம்மளோட பாடியும் சரி மைண்டும் சரி அந்த தூக்கத்துக்கு அந்த டீப் ஸ்லீப்புக்குங்கிறது வந்து போகவே போகாது.
ம். ஓகே.
அதுதான் வந்து இன்சோம்னியா. இது வந்துட்டு இப்போ உள்ள நடுத்தர வயது உள்ளவங்களும் சரி, ப்ளஸ் வந்துட்டு குழந்தைங்களுமே இதனால நிறையவே வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுக்கு one of the main reason அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய டிவி பார்க்குறது, நிறைய லேப்டாப் யூஸ் பண்ணுறது, நிறைய மொபைல் ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான ரீசன்ஸும் வந்துட்டு அந்த இன்சோம்னியா அப்படிங்கிறதுக்கு கொண்டு போகுது.
ம் ம்.
இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா one of the reason night வந்துட்டு ஸ்லீப் டைமிங் அப்படிங்கிறத நம்ம மாற்றிக்கணும். நைட் 9 o'clock அப்படிங்கிறது நம்மளோட பெட் டைமிங்காக இருக்கணும். மார்னிங் வந்து 5 o'clock அப்படிங்கிறது வேக்கப்கான டைமிங்காக இருக்கணும்.
ம். சரி.
அந்த மாதிரி வந்துட்டு நம்ம 9 o'clock bed time போகிறோம் அப்படின்னாலுமே நம்மளோட மொபைல் ஃபோன்ஸு, டிவிஸ், லேப்டாப்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு ஒரு டார்க் ரூம் அந்த மாதிரி லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு அந்த டார்க் லைட்ஸ் நம்ம போகும்போது தான் நம்மளோட அந்த பீனியல் கிளாண்ட்லேருந்து அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து செக்ரீட் ஆகும். அது செக்ரீட் ஆகும்பொழுது தான் அது நம்மளோட பிளட்ல, அதாவது இது நார்மலாக மிங்கிள் ஆகும்போது உங்களுக்கு வந்து அந்த டீப் ஸ்லீப், அந்த ஸ்லீப் அப்படிங்கிறது நம்மளை அறியாமலேயே கொண்டு வரும்.
ஸோ இன்சோம்னியா உள்ள பர்சன்ஸ் வந்து இதை வந்துட்டு கொஞ்சம் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னாலே அந்த ஸ்லீப்லேருந்து கொஞ்சம் பெட்டர் ஆகலாம். இல்லை நான் மார்னிங் ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணுறேன், என்னால் வந்துட்டு நைட் அந்த மாதிரி தூங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
நிறைய பேஷண்ட்ஸ் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸோட வராங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்துட்டு மார்னிங் ஃபுல்லாக ஒர்க் பண்ணாலும் ஒரு ஈவினிங் டைமில் ஒரு மாலை வேலையில வந்துட்டு கொஞ்சம் ஒரு வாக்கிங் அந்த மாதிரி வாக்கிங் போயிட்டு வந்துட்டு ஒரு மிதமான ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு பாத் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ஸ்லீப் கண்டிப்பாக ஒரு 9 o'clock மேலே கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லைஃப் ஸ்டைல்ஸை மாற்றிக்கும் பொழுது அவங்களுக்கு இன்னுமே பெட்டராக இருக்கும்.
இன்சோம்னியா இருக்கிறவங்க சால்வ் பண்ண முடியும் அந்த பிரச்சனையை இல்லையா?
கண்டிப்பாக சால்வ் பண்ண முடியும் சார். இன்சோம்னியா அப்படிங்கிறதுக்கு one of the best medicine அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தால திரிபலா தப்பலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 திரிபலா பவுடர் இருக்கு இல்லையா?
திரிபலா, ஆமாம் சார்.
ஆ.
திரிபலா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுதான். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் 3 பொருட்களும் சேர்ந்தது தான். அந்த திரிபலாவை ஒரு 5 கிராம் அந்த மாதிரி எடுத்து ஒரு 30 ml தண்ணியில வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பசை மாதிரி நம்ம கலக்கிக்கணும்.
ம்.
அதை கலக்கிக்கிட்டு ஒரு காயின் ஷேப்ல அந்த திரிபலாவை வந்து உருட்டி நம்மளோட உச்சந்தலை அப்படின்னா வந்துட்டு பின்னந்தலை அந்த காயின் ஷேப்பை வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு நம்ம ஒரு தூங்கிடணும்.
ஓகே. ம்.
சரிங்களா?
இது நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணுமா?
ஆமா, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டு படுக்கும்போது அந்த இன்சோம்னியா தூக்கமே வரல அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கூட நம்ம ஈஸியா வந்து சால்வ் பண்ணலாம்.
ஆ.
இதுக்கு வந்து ஒரு டியூரேஷன்ஸ் இருக்கு. மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 30 days 30 நாள் இதே மாதிரி தொடர்ந்து பண்றாங்க, அந்த காயின் ஷேப் அப்ளை பண்றாங்கிறப்போ அவங்களோட ஸ்லீப் பேட்டர்ன் வந்து ரெகுலர் ஆகுது.
ம். சரி மேம், இப்போ வந்து அமுக்கரா பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் இல்லையா?
ஆமா சார்.
அமுக்கரா வந்து இன்சோம்னியா இருந்தாலும் உதவி செய்யுமா தூக்கத்துக்கு?
அமுக்குரா வந்து இன்சோம்னியா இருந்தாலும், அதாவது ஒரு பிகினிங்ல உள்ள ஸ்டேஜ்ல உள்ளவங்களுக்கு, அதாவது படுத்தா கொஞ்ச நேரம் கழிச்சு தூக்கம் வருது, அதாவது அந்த டைமிங்க்கு தூக்கம் வரல அப்படிங்கிற பர்சன்ஸ் வந்து அமுக்குரா ஷியோரா எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துட்டு அமுக்குரா வந்து கண்டிப்பா தூக்கம் வந்து உண்டாக்கிடும்.
ம்.
அதுவே ரொம்ப நைட் ஃபுல்லாவே தூக்கம் வரல, நைட் ஃபுல்லா நான் முழிச்சிட்டே தான் இருக்கேன், எவ்வளோ ட்ரை பண்ணாலும் தூக்கம் வரல, மொபைல் ஃபோன்ஸ் தீவிரமான உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி திரிபலா தப்பலம் வந்து எடுக்கும் பொழுது இன்னுமே நல்ல பெஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து இருக்கு அவங்களுக்கு.
ம். தீவிரமான நிலைமையில பிரச்சனையில இருக்கிறவங்க. மேம், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் தூங்குறாங்க. நைட்டு படுத்தோன்னா காலையில் தான் எழுந்திரிக்கிறாங்க. இரவு முழுவதும் தூங்குறாங்க, ஸ்லீப் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் காலையில் எழுந்தால் அது ஒரு டீப் ஸ்லீப்பாக இல்லை. கண்ணெல்லாம் எரியுது, இல்லை சரியாக தூக்கம் இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருக்குது, தூங்கவே இல்லை, நான் சும்மாவே இருந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுறாங்க. அதற்கான காரணம் என்ன? நம்ம இப்போ ஏற்கனவே பேசின டிப்ஸ் நிறையா சொல்லியிருக்கீங்க இல்லையா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் அந்த பிரச்சனையும் சரியாகுமா?
கண்டிப்பா சார். அதாவது நம்ம தூங்குறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம நல்லா தூங்கிட்டோம் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் கிடையாது.
ஆ.
நம்ம தூங்குறதுலேயே நிறைய வகைகள் இருக்கு. அதுவே ஒரு ஸ்லீப் டிஸார்டர்ஸ் அப்படின்னே வந்துட்டு சயின்டிஃபிக்கா கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்ப நமக்கு இன்சோம்னியா அப்படிங்கிறது நம்ம படுக்கைக்கு போய் தூக்கம் வரல அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இதுவே ஹைப்பர்சோம்னியா அப்படின்னு இருக்கு. எந்நேரமும் 8 to 10 hours தூங்குனாலுமே அவங்களுக்கு தூக்கம் வந்து போதாத மாதிரியே இருக்கும்.
ம்.
இன்னுமே நல்லா தூக்கம் வேணும், நான் தூக்கவே இல்லை, இன்னும் டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதை தான் கேட்குறேன் நான். ஆ.
இதுவே பாராசோம்னியா அப்படின்னு இருக்கு. நம்ம தூக்கத்துலதான் இருப்போம், நம்மளோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு ஐ மூமெண்ட்ஸ் இருக்கும், ட்ரீம்ஸ் வந்து வரும், அது எல்லாமே நம்மளால ஃபீல் பண்ண முடியும்.
சரி. ஆ.
It's a parasomnia. இதுலேயே வந்துட்டு ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு இருக்கு.
ஓகே. ம்.
நம்ம தூங்கும் பொழுது மூச்சு வந்து விட்டு விட்டு விடுற மாதிரி இருக்கும். அது நம்மளால ஃபீல் பண்ண, பக்கத்துல உள்ளவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஆனா அது நமக்கு தெரியாது நம்ம எப்படி மூச்சு விடுறோம் அப்படிங்கிறது.
ம்.
லைக் அது ஸ்லீப் ஆப்னியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் அது தூக்கத்தை பாதிச்சிருக்குமா?
தூக்கத்தையும் பாதிக்கும். இது இல்லாம வந்துட்டு ரெஸ்ட்லெஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அதாவது நம்ம தூங்கிட்டே இருப்போம், காலை பிடிச்சி யாரோ இழுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ.
இது ஒரு ஸ்லீப்ல வந்து ஒரு டைப்ஸ் தான். இது எல்லாமே ஸ்லீப்க்கான ஒரு டிசார்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க.
சரி.
சயின்டிஃபிக்காக பார்க்கணும், இந்த மாதிரி தான் கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. இது நம்ம இல்லாமல் தடுக்கணும், கொஞ்சம் ப்ரிவென்டிவாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஸ்லீப் பேட்டர்னை டைமிங் வந்து செட் பண்ணிக்கணும். இந்த டைமிங் அப்படின்னா இந்த டைமிங் வந்து ரெகுலராக வந்து நம்ம தூங்குறதுக்கு வந்து பழகணும்.
ம்.
தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வேலை, உடல் உழைப்பு எவ்வளவு இருந்தாலுமே அதுக்கேற்ற மாதிரியான சாப்பாடு ப்ளஸ் வந்துட்டு நம்ம ஒரு பாத், ஒரு சுடுதண்ணியில் கொஞ்சம் வந்து குளிச்சுட்டு அந்த மாதிரி படுக்கும்பொழுது நம்மளோட மசில்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரிலாக்ஸ் ஆகும். அப்போ நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது கொஞ்சம் நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃபீல் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்லெஸ் இல்லாத மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து இருக்கும்.
மேம், சரியான தூக்கம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதற்காக இப்போ நம்ம பேசின மாதிரி ஒரு சில டிப்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் மக்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் சரியான தூக்கம் இல்லை அப்படிங்கிறது ஒரு வேறு ஒரு மிகப்பெரிய நோயினுடைய ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குதா? எந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திச்சு கொண்டு இருக்கவங்க, குறிப்பாக தூக்கம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அதை அப்படியே வச்சுட்டு இருக்கிறது நல்லதில்லை, ஒரு மருத்துவரை கண்டிப்பாக சந்திக்கணும்.
கண்டிப்பா சார். நமக்கு வரக்கூடிய நோய் நிலைகளை நம்ம ரெண்டு வகையா சொல்லலாம்.
ம்.
ஒன்று infectious and non infectious. Infection அப்படிங்கிறது நம்மளை சுத்தி இருக்க சரௌண்டிங்னால நமக்கு வரக்கூடிய நோய். அதுவே நான் இன்ஃபெக்ஷியஸ் அப்படிங்கிறது நமக்கு வருது அப்படின்னா நம்ம 90% லைஃப் லாங் அதுக்கு மருந்து எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும்.
ம்.
அதுக்கு one of the best reason அப்படிங்கிறது ஸ்லீப். தூக்கம் இல்லை அப்படின்னா ஒரு பர்சனுக்கு டயபெட்டிஸ் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதை தொடர்ந்து ஹைப்பர் டென்ஷன் வரும்.
ம்.
அதை தொடர்ந்து ஆங்ஸைட்டி, டிப்ரெஷனுக்கு போவாங்க.
நீங்க சொல்றது வந்து சுகர், பிபி வர்றதுக்கும் தூக்கத்துக்கும் தொடர்பு இருக்குதா?
தொடர்பு இருக்கு. தூக்கம் இல்லை அப்படின்னா அவங்களோட குளுக்கோஸ் அப்சர்வ் வந்து கரெக்டா இருக்காது. ஸோ அதை தொடர்ந்து ரத்தத்துல குளுக்கோஸோட அளவுகள் அதிகமாகும்.
சரி. ம்.
அதை உங்களுக்கு டயபெட்டிஸ்ல வந்து காமிக்கும்.
ம்.
இதுவே வந்து தூக்கம் சரியா இல்லைன்னா உடம்புல ரத்த ஓட்டங்கிறது கரெக்டா இருக்காது.
ம்.
அப்ப ரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷனுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம ஆங்ஸைட்டி ஆகும், ரொம்ப பயம் வர ஆரம்பிக்கும், டிப்ரெஷனுக்கு போவோம்.
ம்.
தூக்கம் இல்லை அப்படின்னா நம்மளோட மனசு டிப்ரெஷன் லெவலை நோக்கி போகும்.
ஓகே.
இதே தொடர்ந்து போகும்போது நமக்கு சைக்கலாஜிக்கலாக நம்ம அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு டிசீஸாக நம்ம வர்றதுக்கு அதுக்கு ஸ்லீப் இல்லை அப்படிங்கிறப்போ பக்கத்தில் உள்ள டாக்டர் நம்ம போய் ஃபர்ஸ்ட் கன்சல்ட் பண்ணாலே இவ்வளோ நோய் வர்றதை, டிசீஸ் வர்றதை நம்ம ப்ரிவென்டிவாக முன்னாடியே தடுக்கலாம்.
மேம், மக்களுக்கு வந்து தூங்கும்போது எந்த பொசிஷனில் தூங்கணும் அப்படிங்கிறதுல கூட சில குழப்பங்கள் இருக்குது.
இடது பக்கமாக தூங்குறதா இல்லை வலது பக்கமாக தூங்குறதா, காலை நீட்டி வச்சுக்கிறதா, காலை மடக்கி தூங்கணுமா, அந்த மாதிரிலாம். ஸோ நல்ல தூக்கம் வர்றதுக்கு, ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு ஒரு மனுஷன் எப்படி தூங்கணும்?
நல்ல தூக்கம் வர்றதுக்கு நம்ம சித்தர்கள் வந்து என்ன மாதிரியான படுக்கை முறையை பயன்படுத்தணும், ப்ளஸ் வந்துட்டு என்ன திசையில வந்து படுத்தா நல்ல உறக்கமும் எந்த விதமான நோயும் இல்லாம நம்ம தூங்கலாம் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து சொல்லியிருக்காங்க.
ஆ சரி
நம்மளோட படுக்கை, அதாவது நம்ம எந்த மாதிரியான பொசிஷன்ல வந்து படுக்கணும் அப்படின்னா இடது பக்கமா திரும்பி படுக்கணும். இடது பக்கமா திரும்பி படுத்து நம்மளோட இடது கை இருக்குல்ல, அதை வந்து நம்ம தலைக்கு கீழே வச்சுக்கணும்.
சரி. ம்
இடது காலை மடக்கிக்கணும், வலது காலை நீட்டி தூங்கணும்.
ம். ஓ, இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்களா?
இந்த மாதிரி தூங்கும் பொழுது நமக்கு பின்னாடி வரக்கூடிய நோய்களை வந்துட்டு தடுக்கலாம். இடது பக்கமா நம்ம படுக்கும் பொழுது நம்மளோட நாசியில, அதாவது வலது நாசியில வந்துட்டு காற்றோட்டம் நல்லா இருக்கும், நம்மளோட மூச்சு சுவாசம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளோட இதயத்தோட துடிப்புகளும் இதயத்தோட வேலையும் அங்க ஒழுங்கா நடக்கும்.
ஆ.
ஸோ அதனால இடது பக்கமா திரும்பி படுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
இது இல்லாம நம்ம கிழக்கு திசையில தலை வைத்து படுக்கிறோம் அப்படின்னா நம்மளோட உடல் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இதுவே நம்ம மேற்கு திசையில வந்துட்டு தலை வச்சு படுக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து தூக்கம் வந்து அற்ப நித்திரையா தான் இருக்கும். நம்மளோட, அதாவது நம்ம நல்லா தூங்கினாலுமே நம்மளோட தூக்கம் வந்து ப்ராப்பரா இருக்காது, ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு ஃபீல் தான் இருக்கும். இதுவே நம்ம வந்துட்டு வடக்கு திசையில வச்சு படுக்கிறோம் அப்படின்னா அது ஆகாது அப்படின்னே சொல்லிட்டாங்க. நம்ம வடக்கு திசையில வச்சு தலை வைத்து படுக்கும்போது நமக்கு நோய் நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான நிறைய காரணங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான படுக்கை முறைகளையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். படுக்கிறதுக்கு எந்த திசைகள் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பயன்படுத்துறோம்னா நோய் நிலையிலிருந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறத சித்தர்கள் முன்னாடியே சொல்லியிருக்காங்க.
Okay ma'am, thank you so much. நல்லா தூங்குறது தொடர்பாக நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறீங்க. மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
கண்டிப்பா சார்.
நன்றி.
நன்றி சார்.
வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பேசின விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லை, நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். ரொம்ப எளிதாக பின்பற்றி நல்ல தூக்கத்தை வர வைக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் மேடம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள், கேள்விகள் எதுவாக இருந்தாலும், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு நாங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் அப்படி புரிஞ்சுக்கிட்டா தான் நாங்கள் அடுத்த வீடியோக்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், நான் கேட்ட கேள்விகள், மேம் உங்களுக்காக சொல்லியிருந்த நிறைய டிப்ஸு, இது சம்மந்தமான கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் எழுதி வைங்க. இந்த வீடியோ வந்து தேவையான மக்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இப்போ எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் நிறைய மக்கள் எல்லா வீடுகள்லையும் தூக்கம் சரியில்லாமல் இல்லை ரொம்ப லேட் நைட் தூங்கிக்கிட்டு அப்படி இருக்கிறாங்க. இந்த எல்லா மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் இன்னும் நல்ல தகவல்களோடு உங்ககிட்ட வர்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.